கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் எண்பத்தி நான்காம் சங்கீதம் இரண்டாம் வசனம். சங்கீதம் எண்பத்தி நான்கு இரண்டு. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது. My soul longs, even faints, for the courts of the Lord. My heart and my flesh cry out for the living God. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. ஆமென். இன்றைய தியான வசனத்தில் சங்கீதக்காரனின் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் ஆழ்ந்த ஆவிக்குரிய வருத்தமும் தேவனை நாடும் ஏக்கமும் மிக அழகாக காணப்படுகிறது. இது ஆலயத்தின் வாஞ்சையை மட்டுமல்ல, தேவனையே நோக்கியுள்ள உள்ளத்தின் ஆழ்ந்த அழைப்பையும் பிரதிபலிக்கிறது. என் ஆத்துமா என்று சொல்வது மனதின் ஆழத்திலிருந்து வரும் உண்மையான தேவ ஆர்வம். ஆலய பிரகாரங்கள் என்பது ஆலயத்திற்குள் நுழைவதற்கு முன் இருக்கின்ற வெளிப்பகுதி. அதாவது ஆலயத்துக்குள்ளே நுழையாத நேரத்தில் கூட தேவனுடைய வாசஸ்தலத்தையே நாடும் துடிப்பு. வாஞ்சையும் தவனமுமாய் இருக்கிறது என்பதை தேவனை நாடும் பேரார்வம், கண்ணீர் வழியும் தவிப்பு. தவனம் என்பதற்கு தாகம், தவிப்பு, ஆசை, ஆவல் என்று பல பொருள்படும். Thirst, desire, longing, distress என்று ஆங்கிலத்தில் கூறப்படுகிறது. என் இருதயமும் என் மாம்சமும் என்று சொல்லப்பட்டிருப்பது மனதும் உடலுமாக தேவனை நாடுகிறது என்று பொருள். இது முழுமையான ஆவிக்குரிய அனுபவம். ஜீவனுள்ள தேவனை நோக்கி என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கிற தேவன். அவரே ஆதியும் அந்தமும் ஆனவர். அவரை நோக்கி கெம்பீர சத்தம் இடுகிறது. இது உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அழைக்கப்படும் அழைப்பு. இது அழுது சத்தமிடுவது போலவோ விரைந்த பிரார்த்தனை போலவோ இருக்கலாம்.
மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று தாவீது தேவன் மேல் வாஞ்சையோடு பாடுவதை நாற்பத்தி இரண்டாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கும்போது தேவனை நோக்கி தாகத்தோடு பாடுவதை அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன் என்று தாவீது கூறுவதை இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். இந்த வசனத்தின் மூலம் தாவீதின் உள்ளத்தில் இருக்கும் பெரும் ஆசையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது அவரது வாழ்க்கையின் எல்லா நாட்களிலும் தேவனுடைய ஆலயத்தில் இருந்து அவருடைய மகிமையை கண்டு ஆனந்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். தாவீதைப் போல தேவனுடைய ஆலயத்தில் தங்கியிருக்க நாம் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோமா? ஜீவனுள்ள தேவனையே நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்கிறோமா? இதுதான் இன்றைய தியான வசனம் மூலம் நமக்கு முன்னாடி வைக்கப்பட்ட மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை நீங்களே உன் ஆராய்ந்து அறிந்து அதன்படி நடங்க. உங்கள் முழு இருதயத்தோடும் என் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் கூறுவதை எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்றில் வாசிக்கிறோம். தேவனை நாடும் ஆவிக்கு பதில் உண்டு என்பதை இந்த வசனம் நமக்கு உறுதியளிக்கிறது. தாவீதை போல உள்ளத்தில் வாஞ்சையோடு அவர் ஆலய பிரகாரங்களில் அமர்ந்து அவரை நோக்கி பார்ப்போம் என்றால் நிச்சயம் அவர் செவி கொடுப்பார்.
தேவனுடைய சந்நிதியை நாடுதல் என்பது ஒரு உணர்வு பூர்வமான ஆன்மீக செயல்பாடு மட்டுமல்ல, அது உடலிலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த ஆர்வமான உறவாகும். இந்த ஆவியான ஆழமான தேடுதலுக்கு பதிலாக தேவன் தம்மை வெளிப்படுத்துவதற்கு தயங்குவது இல்லை. இதை விசுவாசிக்கிறீங்களா? நம்ம எந்த அளவுக்கு முழு உள்ளத்தோடு, அதாவது உள்ளார்ந்த அன்போடு அவரை நோக்கி நம்ம பார்த்தோம்னா, அவரை நோக்கி கூப்பிட்டோம்னா, அந்த உள்ளத்தை பார்க்கிற ஆண்டவர் நம்முடைய குரலுக்கு செவி கொடுப்பார். நம்முடைய வாஞ்சையை, நம் உள்ளத்தின் வாஞ்சையை தான் அவர் எதிர்பார்க்கிறார். நானும் வாரம் வாரம் சர்ச்சுக்கு போகிறேன், வாரம் வாரம் ஆராதிக்கிறேன், அது பெருசு அல்ல. எந்த அளவுக்கு நாம் உள்ளத்தில் வாஞ்சையோடு அவரை பார்க்கணும், அவருடைய வார்த்தையை கேட்கணும், அவரை தரிசிக்கணும் அப்படிங்கிற உள்ளத்தின் வாஞ்சையோடு நம்ம போகிறோமோ, அப்போ நிச்சயமாய் அவர் நமக்கு தரிசனம் தருவார். நம்மோடு இருக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ள தேவன். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், அதாவது இந்த வசனம் ஆலயத்தில் உடனே இருக்க முடியாத தூரத்தில் இருக்கும் ஒருவர் சொல்வது போல உள்ளது. அவர் தேவனை நாடும் ஆவியும் அந்த ஆர்வத்தின் தாக்கத்தினால் உடலின் ஒரு பகுதியும் அதற்கு பிரதிபலிக்கிறது. ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் தேவனை நாடும் ஏக்கம் என்பது அடிக்கடி உள்ளத்தில் ஒரு பசியை போன்று இருப்பது. தேவனுடைய வாசஸ்தலத்தின் மேல் வாஞ்சை, அதாவது ஆலயம் தேவனுடைய சந்நிதி. வாஞ்சை என்பது உடனடியாக கிடைக்காத போதும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் ஏக்கம். இருதயமும் மாம்சமும் சேர்ந்து தேடுவது முழுமையான அர்ப்பணிப்பு. நாம் தேவனை அறிவது ஆன்மீக தளத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வாழ்நாளிலும் ஜீவனுள்ள தேவன் நம் ஜெபங்களுக்கு பதிலளிக்கக்கூடியவர் என்ற விசுவாசத்தோடு நாம் அவரை தேட வேண்டும். சத்தமிடும் ஆவியான பிரார்த்தனை என்பது ஆர்வத்தின் வெளிப்பாடு. உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள் என்ற சத்தியத்தை உணர்ந்தவர்களாய் நாமும் தாவீதைப் போல எப்பொழுதும் அவருடைய வாசஸ்தலத்தை நாடி அவரை பாடி துதித்து மகிழ்ந்திருப்போம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தராகிய பரலோக தந்தையே, உம்முடைய சந்நிதியை நாடும் தாகத்தையும் வாஞ்சையையும் எங்கள் உள்ளங்களில் வளர்த்தருளும். எங்கள் இருதயமும் எங்கள் உடலுமாய் ஜீவனுள்ள தேவனாகிய உம்மையே நாடும் ஒரு ஆவியுடன் வாழ அருளும். உங்கள் ஆலயத்தில் இருக்கும்படி ஏங்கும் எங்கள் ஆத்துமாவை நீங்கள் திருப்திப்படுத்தும். உம்முடைய வீட்டில் வாசமாய் இருப்பவர்கள் பாக்கியவான்கள் என்ற சத்தியத்தின்படி நாங்கள் எப்பொழுதும் பாக்கியவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க எப்பொழுதும் உம்முடைய ஆலய பிரகாரங்களில் வாசம் பண்ண கிருபை தாரும். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.